வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராம்ஜி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்துல மக்கள் விரோத ஆட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம பல கொலைகளும் நடந்திருக்குங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் என்னை அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய பெருமையாக பேசக்கூடிய தமிழக முதல்வரே, ஏன் இந்த இது போன்று நடக்கின்ற பாலியல் குற்றங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண முடியல? காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழக முதல்வரே ஏன் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட முடியல? பெண்களின் நலனுக்காக பல திட்டங்களை வகுத்துள்ளோம் என பெருமை பேசக்கூடிய திமுகவே ஏன் பெண்களின் பாதுகாப்பிற்காக பல சட்டங்களை வகுக்க முடியல? பெண்களுக்கென பல திட்டங்களை வகுத்தால் திமுகவிற்கு வருமானம் கிடைக்கும். இதே பெண்களின் பாதுகாப்பிற்காக பல சட்டங்களை வகுத்தால் திமுகவின் ஆட்சி பாதிக்கும் என்ற வகையிலே இதுவரைக்கும் இந்த திமுக அரசு மூன்று குரங்கு பொம்மை போல வாயை மூடிக்கொண்டும் காதை பொத்திக்கொண்டும் கண்களை மூடிக்கொண்டும் இதுவரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பெண்களின் தந்தையாக செயல்படும் லட்சணமா? உங்கள் ஆட்சியும் சரியில்லை, நாங்கள் பார்க்கின்ற காட்சியும் மாறவில்லை.